ஃபர்ஸ்ட் படம்னா என் லாங்குவேஜ் பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஏன்னா நான் வந்து ஒரு பெங்களூர் தமிழன். பெங்களூரில் வந்து நிறைய பேரோட பெர்ஸ்பெக்டிவாக இருக்கும். நான் நிறைய பேர் தெரியவே தெரியாது. ஆக்சுவலி பெங்களூரில் வந்து கிட்டத்தட்ட முப்பது லட்சம் தமிழ்காரங்க இருக்காங்க, which is almost the thirty percent forty percent of the population. So அங்கேருந்து நம்மள மாதிரி நிறைய பேர் ஃபிலிம்ஸ் பண்ணோம், நிறைய ட்ரை பண்ணுறாங்க. அதுலேருந்து பண்ணி ஒரு சின்ன முயற்சி தான் இது. ஸோ எனக்கு தெரியும் அந்த மாதிரி ஒரு சப்ஜெக்ட் பேசும்போது நிறைய கொஸ்டின்ஸ் இருக்கும், நிறைய பெர்ஸ்பெக்டிவ்ஸ் இருக்கும். உங்களுக்கு என்னென்ன இருக்கோ அதெல்லாம் கேட்கலாங்கண்ணா. அட்லீஸ்ட் ஓரளவுக்கு I try to answer. Yes sir. Sir, நான் என்ன தான் பெங்களூர்னு சொன்னாலும் இல்லை, எங்கள் அப்பாவோட சொந்த ஊர் வந்து வேலூர் தான். நான் நிஜமாலே அந்த ஊர் பக்கம் போகும்போதெல்லாம் உண்மையிலேயே இந்த மாதிரி கெட்ட வார்த்தை பேசி நான் பார்த்துருக்கேன். மழுப்பி மழுப்பி நிறைய விஷயத்தை காமிக்காம காமிக்காம இல்லை, இன்னமும் அதனால தான் அதை கண்டினியூ ஆகிட்டு இருக்கு. இப்படி தான் இருக்குது, இப்படி தான் இருக்குன்னு காமிச்சிட்டா மேட்ரு முடிஞ்சிடும்னு நினைக்கிறேன் சார். அதனால தான் லாங்குவேஜுக்கு நான் ஃபர்ஸ்ட்லி சாரி, என்னால் ப்ராப்பர் தமிழ் உங்களை மாதிரி பேச முடியாது. நான் பேசி அதை சொதப்ப வேணாம்னு நினைக்கிறேன். அதனால என் லாங்குவேஜ் கொஞ்சம் இப்படி தான் இருக்கும். Yeah
sir, இந்த மாதிரி கதையை எடுக்கிறதுக்கு காரணம் என்ன sir? Sir director sir, இங்கே இங்கே.
yeah yeah sir. Ah okay okay sorry sir. Firstly நான் பெங்களூர்லேருந்து வரேன்னு சொல்கிறேன்ல. இப்போது பெங்களூர்னால் எந்த ஊரில் தமிழ்காரங்க இருந்தாலும் நம்ம எல்லாருக்குமே வந்து ஒரு ஜாதி அமைப்பு இருக்கும். நம்ம இந்த ஜாதி அந்த ஜாதின்ட்டு. நான் வந்து ஒரு ஜாதியை சேர்ந்தவன், சரிங்களா? அவங்க ஆப்போசிட் சைட்லேருந்து சொல்கிற ஒரு ஹையர் கேஸ்ட் ஜாதியை சேர்ந்தவன் நினச்சிக்கோங்களேன். நான் ஒரு நாள் அதெல்லாம் யோசிச்சதும் இல்லை. ஸோ நான் அங்கத்துலேருந்து வரேன். வந்தபோது பார்க்கும்போது எனக்கு வந்து பெங்களூரில் இருக்கும்போது சத்தியமாக அதில் ஒன்றுமே தெரியாது சார். உங்களுக்கு தெரியும், அங்கே இருக்கிறது அதிகபட்சம் கன்னடா தமிழ் பிரச்சனை தான். அதுவுமே ஆக்சுவலி ஒரு பெரிய பிரச்சனை. நிறைய பேர் வந்து தப்பாக போர்ட்ரே பண்ணுறாங்க, அதெல்லாம் ஒன்றும் இல்லை. ஸோ அங்கத்துலேருந்து வந்து நான் பார்க்கும்போது எனக்கு தெரிஞ்ச ப்ரீவியஸ் ஜென்ரேஷன்ஸ்லேருந்து இந்த மாதிரிலாம் என் கம்யூனிட்டியில் நடந்திருக்குன்னு நான் ஃபீல் பண்ணுறேன். அண்ட் ஆப்போசிட் சைட்லேருந்து போர்ட்ரே பண்ணும்போது என்ன போர்ட்ரே பண்ணுறாங்கன்னா, அவங்க ஜாதி இந்த விஷயம் மட்டும் பற்றி பேசினா பரவாயில்ல, கடவுள் இல்லைன்றாங்க, ஏத்திசம் பேசுகிறாங்க. ஸோ எனக்கு கடவுள் நம்பிக்கை இருக்குது சார். ஸோ அதனால வந்து நானே என் சைட்லேருந்து வந்து இப்போ நான் எந்த கூட்டத்தை நான் சேர்றது இல்லை. ஆனால் பட் நீங்கள் என்ன அப்படி போர்ட்ரே பண்ணுறீங்கன்னா ஓகே, நானே வந்து ஒரு படம் எடுத்து இப்படி காமிச்சிருக்கேன். நான் ஒத்துக்கிறேன், எங்கள் சைடில் இருக்குது தப்பு, நான் ஒத்துக்கிறேன். கிட்டத்தட்ட அந்த மாப்பிள்ளை கேரக்டர் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவன் வந்து ஒரு தப்பும் பண்ணியிருக்க மாட்டான். ஆனால் அவனை ஒரு ப்ளேம் கேம் பண்ணுற மாதிரி இருக்கும். கிட்டத்தட்ட அந்த மாதிரி கேரக்டர் நான் தான் சரி. ஆனால் நான் சினிமா பண்ணணும்னு சென்னைக்கு வந்திருந்தேன்ல. சென்னைக்கு வரும்போது நான் சென்னையில் ஜாதி பார்க்குறாங்கன்னு நான் சொல்ல மாட்டேன். ஆனால் கண்டிப்பாக சினிமாவில் ஜாதி பார்க்குறாங்க சார். எப்படின்னா அவங்க அஞ்சு நிமிஷத்தில் வந்து உங்கள் ஜாதி நான் போட்டு வாங்கணுன்ற மைண்ட் செட்டில் நிறைய பேர் இருப்பாங்க. நான் ஃபர்ஸ்ட் ஃபஸ்ட்டு வரும்போது இல்லை எப்படின்னா போட்டு வாங்கிடுங்க. வாங்க ப்ரோ, எந்த ஊர்? பெங்களூர் ப்ரோ. நான். ஓ பெங்களூரா நீங்கள்? ஓ கர்நாடகா சார். தமிழ் ப்ரோ. நான். தமிழா? ஓ எந்த ஊர்? வேலூரா? நான் குலதெய்வம் அப்படி இப்படின்னு போட்டு அஞ்சு நிமிஷத்தில் ஜாதியை வாங்கிடுவாங்க. வாங்கிட்டு அதுக்கப்புறம் என்ன ஆகும் தெரியுங்களா? இப்போ நான் ஒரு ஜாதின்னு சொல்கிறேன், எனக்கு தெரியாது சொல்லணும் சொல்லக்கூடாதுன்னு எனக்கு தெரியாது. நான் பொதுவாக பேசும்போது நான் சினிமாசில் வந்தவன், நான் எந்த பாலிடிக்ஸ் பண்ண அந்த மைண்ட் செட்டில் வரல. இப்போ அந்த மாதிரி கேட்கும்போது ஒரு பாயிண்ட்டில் கண்டுபிடிச்சிட்டாங்கன்னு நினச்சிக்கோங்களேன். அதுக்கப்புறம் என்ன ஆகுது தெரியுமா, அவங்க அந்த பெர்ஸ்பெக்டிவ்லேயே போர்ட்ரே பண்ண ட்ரை பண்ணுவாங்க. நீ ஒரு சங்கி, நீ ஒரு ஆர்எஸ்எஸ், நீ சாமிக்கு நம்பிக்கிறவன்ட்டு. ஸோ அதனால் வந்து எனக்கு இதை எடுத்தால் எனக்கு கரெக்டாக இருக்கும்னு தோணுச்சு. அண்ட் மோஸ்ட்லி வந்து நான் இதுக்கு இந்த படம் மட்டும் இல்லை, இதுக்கப்புறம் படம் ப பண்ணுற படம் எல்லாமே வந்து கற்பனையை தவிர நான் என் லைஃப்பில் அனுபவிச்சிருந்தோம், நான் என்ன பண்ணோம், எனக்கு நான் பாதிச்சு அதை பற்றி எடுக்கணும்னு நினைக்கிறேங்க சார். Thank you.
யா, ஆமாம். அவங்க அப்பா பார்த்தீங்கன்னா லாஸ்ட் வரைக்கும் வந்து அந்த தப்பை ஒத்துக்கவே மாட்டார். அவரோட பெர்ஸ்பெக்டிவ் எப்படி இருக்கும், இப்போ சொல்லுமா அப்பா பண்ணி தப்பான்னு கடைசி வரைக்கும் அந்த மனுஷன் ஒத்துக்கிறதே இல்லை. ஆக்சுவலி இந்த மாதிரி மைண்ட் செட்டில் தான் நிறைய பேர் இருக்காங்க, சரிங்களா? இப்போது இப்போ திங்க் அவங்க சொல்லிட்டாங்கன்னு நினச்சிக்கோங்களேன், பையனை சாவச்சவனுக்கு வந்து குழந்தைய சாவடிக்கு ரொம்ப நேரம் ஆகாது. அதோட செகண்ட் என்ன தெரியுங்களா, என்னை பொறுத்த வரைக்கும் silence is the most powerful ஸ்க்ரீம்னு நம்புறவன் நான், சரிங்களா? இப்போ if in case think சொல்லிட்டாங்கன்னு நினச்சிக்கோங்க, இப்படி இப்படின்னு சொல்லிட்டு இருந்தால் வேறு எதுனா ஆயிருந்திருக்கும். ஆனால் அந்த பொண்ணு சொல்லாமல் அதே குழந்தைய அவங்க அப்பா தூக்கி கொண்டாடி ஓ ஓன்னு கொண்டாடி இருந்தாருன்னு வச்சுக்கோங்களேன், அதுதான் உண்மையான ரிவெஞ்ச். நான் வந்து ஈஸியாக அவங்களெல்லாம் கிளாப் வாங்குறதுக்காக அந்த பொண்ணை வந்து எதுனா அவங்க அப்பா சொல்லி அந்த பொண்ணு மாதம் வந்து போயிட்டு ஈஸியாக பண்ணிருக்கலாம். பட் ரியாலிட்டினாவோ அதை பண்ணணும்னு நினச்சேன். அண்ட் இன்னொன்று என்னன்னா, அவங்க அப்பா எப்படி அந்த குழந்தைய தூக்கி கொண்டாடுறாரோ அதே மாதிரி தான் ஜாதியும் நான் நினைக்கிறேன். அவங்களுக்கு என்ன ஏதுன்னே தெரியாது, அந்த காலத்துலேருந்து அது ஏதோ வந்துச்சு, தூக்கி தூக்கி கொண்டாடுறாங்க. அதுதான் நான் மீன் பண்ண நினச்சேன் சார்.
சார் நீங்கள் டைரக்டர் சார், நீங்கள் மீன் மீன் பண்ணீங்களே இந்த மாதிரி கேஸ்ட் பார்க்குறாங்கன்ட்டு, அது முன்னாடிலாம் மறைமுகமாக பார்த்துட்டு இருந்தாங்க.
மேம் சாரி. ஆமாம் சார்.
இப்போது நீங்கள் இந்த படத்தில் அடிக்கடி டைலாக் ஜெய் பீம் ஜெய் பீம் வச்சுருந்தீங்க. ரஞ்சித்தே மேடையிலே சொல்லியிருக்கிறாரு, நான் வந்து என் சமூகத்தை சேர்ந்தவங்க தான் அதிக அளவில் நான் வந்து என் கூட சேர்த்துப்பேன், ஏன்னா எங்கள் ஆட்களுக்கு மற்றவங்க என் கூட இருந்தால் வாய்ப்பு கூட கொடுக்க மாட்டேங்கிறாங்க அப்படின்லாம். அப்போ அவர் ஜாதி பார்க்குறப்ப மற்றவங்களும் ஜாதி பார்க்குறதுல என்ன தப்பு இருக்குன்னு நினைக்கிறீங்க?
சார், இந்த பாயிண்ட் வந்து நான் ஃபிலிம் மேக்கர்ஸாக நான் வந்து யாரும் அப்படி சொல்லக்கூடாதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா வந்து நான் ஃபிலிம் மேக்கர்ஸை வந்து அவங்க என்னதான் கேஸ்டிக் ஃபிலிம்ஸ் என்ன எடுத்தாலுமே வந்து நான் அவங்கள வந்து ஆர்ட்டாக தான் பார்க்குறேன். எனக்கு ரஞ்சித் நான் ஒர்க் ரொம்ப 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 பிடிக்கும். நான் அதனால வந்து இப்போ உண்மையில என்ன கேட்டிங்கன்னா சார்பட்டா பரம்பரை தான் என்னோட most favourite film for all time, சரிங்களா? அப்படி இருக்கும்போது அவர் அந்த அவர் அந்த மாதிரி பார்க்குறாருன்ற மைண்ட் செட்டுக்காக நான் அவரை ஹேட் பண்ணக்கூடாதுன்னு நினைக்கிறேன். அதனால அவர் என்ன சொன்னாலும் அந்த விஷயத்தை போட்டுக்க மாட்டேன். அவர் ஃபிலிமாக நான் ஃபாலோ பண்ணுவேன். பாசிட்டிவாக மோட்டிவாக நிறைய விஷயம் அவர் சொல்கிற லைஃப்பில் அதை கற்றுக்கிறேன். அண்ட் இன்னொன்று வந்து அவர் சில விஷயம் ஏத்திசம் பேசுவார். ஏத்திசம் is not எனக்கு அது பாருங்கள் சார். இப்போ வந்து நான் ஒரு நல்ல எக்ஸாம்பிள் கொடுக்குறேன், சொல்லாமான்னு தெரில. நான் வந்து இந்த படம் பண்ணிட்டு ஆப்வியஸாக நான் சொன்னல, நான் வந்து ஒரு வேறு கேஸ்ட்லேருந்து வரேன். இங்கேருந்து வந்து எனக்கு இதெல்லாம் தப்புன்னு வந்து இதை நான் மாற்றணும்னு நினைக்கிறேன். ஓ, மாற்ற மாட்டேன், அட்லீஸ்ட் எதுனா ஒரு பாயிண்ட்டுக்கு நான் மாறும்னு நம்புகிறேன். அப்படி இருக்கும்போது நான் போயிட்டு இந்த படம் பண்ணிட்டு எடுத்துகிட்டு வந்து காமிக்கும் போது எனக்கு வந்து மெயின் கோல் வந்து சில பேர் இருந்தாங்க. நான் இவங்களுக்கு தான் இந்த படத்தை காமிக்கணும் காமிக்கணும் மைண்ட் செட்டில் இருந்தேன். நான் படம் போய் காமிக்க போகிறேன். இப்போது ஸ்டார்டிங்கில் சின்ஸ் நான் ப்ரொடியூஸ் பண்ணதுனால எனக்கு நிறைய காம்ப்ளிகேஷன்ஸ் மணி இதெல்லாம் இருந்துச்சு. படம் ஸ்டார்ட் பண்ணும்போது ஆல்மோஸ்ட் ஒரு ஏத்திஸ் மோடில் தான் இருந்தேன். ஆனால் அதுக்கப்புறம் கொஞ்ச நாள் ஆகிட்ட பேருக்கு தெரில, கஷ்டங்கள் நிறைய வரும்போது நான் நிறைய மனுஷங்க எல்லாருமே சாமி நம்பிக்கை தான் எனக்கு வேணுமா இருந்துச்சு. ஸோ அந்த இடத்துக்கு நான் போயிட்டு படத்தை காமிக்கலான்னு சொல்லிட்டு ஒரு நாள், ரெண்டு நாள், மூணு நாள், நாலு நாள் போகிறேன். நாலு நாள் படத்தை பார்க்கவே இல்லை. அப்புறம் அஞ்சாவது நாள் தான் எனக்கு தெரிய வருது, நாலு நாள் நான் பொட்டு வச்சுன்னு போனேன். அஞ்சாவது நாள் பொட்டு வைக்காம போகிறேன், படத்தை பார்க்குறாங்க. இதை நான் யாரும் மீன் பண்ண சொல்ல, ஏன்னா இது போய் பார்க்குறாங்க. ஸோ பார்த்தோன்னே எனக்கு லிட்டரலாக என்ன ஃபீல் ஆச்சுன்னா, இப்போ நீ வந்து ஜாதி இந்த அமைப்பு எல்லாமே நீ தப்புன்னு சொல்கிற, நான் அதை ஏற்றுக்கிறேன், நான் இல்லைன்னு சொல்லவே மாட்டேன். ஆனால் கடவுளை ஸ்பிரிச்சுவாலிட்டி, நம்மளாம் ஸ்பிரிச்சுவாலிட்டி ஃபாலோ பண்ணுறோம், அது தப்புன்னு மீன் பண்ணுறது தப்பு. If in case அவங்க அப்படி பண்ணுற மாதிரி இருந்தால், இப்போ கண்டிப்பாக புத் புத்தர் வந்து அவங்க ம- அவங்க ஒரு ஒரு ஹியூமன்ன்ற பெர்ஸ்பெக்டிவ் தான் போர்ட்ரே பண்ணுறாங்க. ஆனாலும் டீப் தாட் உங்களோட இன்டென்ஷன் வந்து ஸ்பிரிச்சுவாலிட்டி தானே. ஸோ அதை தான் இவங்களும் பண்ணுறாங்க. அந்த காலத்தில் இருந்துச்சு. அந்த காலத்தில் எப்படி இருந்துச்சுன்னா, ஆஹ் கடவுள்ன்ற ஒரு அமைப்பு இருக்கிறதுனால தான் இதெல்லாம் நடக்குது, கடவுள்ன்ற பேரில் தான் அவங்களாம் தான் பண்ணுறாங்கன்ட்டு. இப்போ மோஸ்ட்லி இங்கே இருக்கிறவங்க நிறைய பேர் இல்லையா சார், மிக்ஸ்டாக தான் நம்ம யாரும் இருக்கோம். நம்ம சாமி கும்பிட்றோம், நம்ம ஒரு கேஸ்ட்டில் பிறந்திருப்போம்னு வச்சுக்கோங்களேன். நம்ம யாரோ கத்தி தூக்கினோ சுற்றுறதோ, நம்ம யாரோ ஹர்ட் பண்ணுறதில்ல. சமூகமாக எல்லாம் இருக்குது. அந்த காலத்தில் கூட்ட கூட்டமாக இருந்தாங்க, கூட்டமாக வந்தால் பிரச்சனை இருக்கும். அதனால வந்து இவங்களுக்கு கூட்டம் தேவைப்பட்டுச்சு. இப்போ ஒன்றும் இல்லை, நீ சாப்பிட்டா நீ காசு கொடுக்கணும், நீ ஒழிச்சா நீ தான் பண்ணணும். ஸோ அந்த பெர்ஸ்பெக்டிவ் இருக்கும்போது I don't think so. அது அப்படி தான் சார்.